Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா கிராமத்து முட்டை மாஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்க்கலாம். கிராமத்து முட்டை மாசுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு துண்டு தேங்காவை நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை. நான் முட்டை நாலு முட்டை இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கேற்றாப்புல நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி முட்டை மாஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி பொன்னிறமாக வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. இருக்கணும்னா பொன்னிறமாக வெங்காயத்தை இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பாருங்க, நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சிருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வந்து நாலு முட்டை வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க பாருங்க முட்டையை அடித்து ஊற்றியாச்சு. நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்படி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நமக்கு வந்து முட்டை மாசு எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக சுவையாக நமக்கு முட்டை மாசு ரெடி ஆகிட்டு இருக்கு. கிராமத்து முட்டை மாஸ்.
பாருங்க, நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, நல்லா கொத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு முட்டை மாஸ் ரெடி ஆகும். நம்ம ரெண்டு துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நல்லா சேர்த்து நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, கொத்து கொத்துன்னு கொத்திக்கோங்க நல்லா. அப்போ தான் நமக்கு முட்டை மாஸ் ரெடி ஆகும். பாருங்க, நமக்கு வந்து சூப்பராக கிராமத்து முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்டான முட்டை மாஸ் ரெடி. நம்ம வந்து இது வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு சப்பாத்திக்கு பூரிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், நமக்கு வந்து முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிராமத்து முட்டை மாஸ். நீங்களும் வீட்டில் ஒரு முறை வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு வந்து முட்டை மாஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக வேறு லெவலாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.